Thala Ajith உடைய விடாமுயற்சி படக்குழுவுடைய செல்ஃபி புகைப்படத்தை ஆரோ வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற சில சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாம் வாங்க. மகிழ் திருமேனி இயக்கத்துல விடாமுயற்சி அப்படின்ற படத்துல thala ajith வந்து இப்ப நடிச்சிட்டு வராரு. ஆக்ஷன் படமா மகிழ் திருமேனி இதை உருவாக்கிட்டு இருக்காரு. thala Ajithுக்கு ஜோடியா இந்த படத்துல trisha நடிக்கிறாங்க. வில்லனா நம்ம ஆரவும் ஆக்ஷன் கிங் அர்ஜுனை வந்து நடிக்கிறாங்க. அசர்பைஜான்ல நடந்துட்டு இருந்த ஷூட்டிங் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நேத்து சில போட்டோஸ் வெளியாச்சு. அது இணையத்துல வந்து வைரலா போயிட்டு இருக்குங்க. இன்னைக்கு ஆரவ் தன்னுடைய எக்ஸ் தளத்துல வெளியிட்ட போட்டோல பாத்தீங்கன்னா நம்ம அர்ஜுன் செல்ஃபி எடுத்துட்டு இருக்காரு. கூட மகிழ் திருமேனியும் thala Ajithும் இருக்காங்க. சிம்பிளா ஹேஷ்டாக் விடாமுயற்சி அப்படின்னு போட்டு இந்த போட்டோவை போஸ்ட் பண்ணிட்டாருங்க. அசர்பைஜான்ல ஷூட்டிங் கம்ப்ளீட் ஆனதை ஒட்டி முக்கியமானவங்களுக்கு thala ajith வந்து ஒரு ஹோட்டல்ல ட்ரீட் கொடுத்திருக்காரு. அப்போ எடுத்த செல்ஃபி தான் இது. மங்காத்தா படத்துல action king arjun thala Ajith கூட சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. அது பலராலும் நல்லா பேசப்பட்டது. அதை விட பயங்கரமான ஒரு ரோல் விடாமுயற்சி படத்துல மகிழ் திருமேனி ஆக்ஷன் கிங் அர்ஜுனுக்காக டிசைன் பண்ணிருக்காரு. அர்ஜுனும் thala Ajithும் மோதுற ஒவ்வொரு சீனும் கண்கொள்ளா காட்சியா இருக்கும். தியேட்டர்ல கைத்தட்டல்கள் அடங்கவே அடங்காது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். சமீபத்துல யங் லுக்ல இருக்கிற ajith கூட trisha இருக்கிற மாதிரியான விண்டேஜ் போட்டோ ஒன்று வெளியாச்சு. அடுத்து கூடிய சீக்கிரம் ஃபர்ஸ்ட் சிங்கிளும் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. இந்த விடாமுயற்சி படத்துக்கு நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பா இருக்கீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.